ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் அன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் தட்டிடுவோம். கீழே ஒரு பேப்பரை விரிச்சிட்டு மீனை கட் பண்ணுவோம். அப்போ தான் அந்த மீன் செதிலெல்லாம் அந்த பேப்பருக்குள்ளே அடங்கிரும், எல்லா பக்கமும் தெறிக்காது. இப்போ மீன் செதிலெல்லாம் எடுத்துருவோம். சைடில் இருக்க முள்ளெல்லாம் கட் பண்ணிடுவோம். அந்த சிறகு மீனை முள்ளை கட் பண்ணிடுவோம். இப்போ வாலையும் கட் பண்ணி எடுத்துருவோம். நான் மீனோட தலையெல்லாம் போட்டு வைக்க மாட்டேன், எடுத்துருவேன். உள்ளே இருக்க குடலையும் க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ மீனை கட் பண்ணியாச்சு. கல் உப்பு சேர்த்து கை போட்டு கிளறி விட்டுருவோம் நல்லா. இப்படி செஞ்சால் மீன் செதில் இருக்காது, மீனும் பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ விரவியாச்சு. ஒரு அஞ்சு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கழுவியாச்சு மீனை. உப்பு போட்டு கிளறினதில் மீன் நல்லா க்ளீனாகிடுச்சி, பளிச்சுன்னு ஆயிடுச்சு மீன். மீன் செதிலே இல்லை. இப்போ மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் சைஸு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி சேர்த்துருக்கேன். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குக்கரை அடுப்பில் வச்சுருவோம். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிடுவோம். காய் வதங்குற அளவுக்கு எண்ணெயை சேர்த்துருவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து வெடித்ததும் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுருவோம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருவோம். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயமும் நூற்றி ஐம்பது கிராம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ வெங்காயம் செவந்துடுச்சு. தக்காளியை உள்ளே தட்டிடுவோம். தக்காளியை நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம்.
தக்காளி வதங்க உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போது தக்காளி வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுருவோம். நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ மசாலா ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுருவோம். குழம்பு மசாலா நாலு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயிலே இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் புளி ரெண்டும் சேர்த்து அரைச்சதை உள்ளே ஊற்றிடுவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற்றிடுவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் சேர்த்துருவோம் உப்பு. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது குக்கர் மூடி போட்டு ஒரு எட்டு விசில் வர வர வெயிட் பண்ணுவோம். இப்போ எட்டு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். பத்து நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். இப்போது விசில் எடுத்தாச்சு. குழம்பு ரெடி. இதை ஒரு கடாயில் ஊற்றிடுவோம். நான் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க மீன் குழம்பு, அதனால் தனியாக கொஞ்சம் குழம்பு எடுக்கிறதுக்காக தான் குக்கரில் செஞ்சுருக்கேன். இப்போ கடாயில் ஊற்றியாச்சு. கழுவி வச்சுருக்க மீனை உள்ளே போட்டுருவோம். குக்கரில் வச்சு செஞ்சோம்னா சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் குழம்பு. இப்போ மீன் உள்ளே எடுத்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு தட்டு போட்டு மூடிடணும். மீனெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். மீன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு அஞ்சு நிமிஷத்தில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதை சாப்பாடோடு பரிமாறிடுவோம். நீங்களும் செய்து பாருங்கள், சுவையாக இருக்கும், டேஸ்டியாக.